சத்தியம் கொஞ்ச நாள்லயே அவர் ஃப்ரெண்டு கொடுத்த பணத்தில் ஜெனரல் ஸ்டோர் ஆரம்பித்தான். எல்லாரும் அவர் பண்ண போகிற ஷாப்பை ஓப்பன் பண்ணுறதுக்காக எல்லாரும் ஷாப் கிட்ட வந்தாங்க. சத்தியம் இந்த ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு காரணமான ரகுநாத் கையாலேயே ஷாப்பை ஓப்பன் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு.
ரகு, எனக்கு இந்த ஷாப் ஓப்பன் பண்ண நீ ரொம்ப உதவி பண்ணியிருக்க. அதனால இந்த ஷாப்பை உன் கையால் தான் ஓப்பன் பண்ணணும். அண்ணே இந்தாங்கண்ணே சிசர், இதில் அந்த ரிப்பனை கட் பண்ணுங்கண்ணே.
அதெல்லாம் ஒன்றும் வேணாடா, என் தங்கச்சி தமயந்தி கையாலேயே இந்த கடையை ஓப்பன் பண்ணு.
இல்லைடா, நாங்கள் இந்த நிலைமைக்கு இருக்கோன்னா அதுக்கு காரணமே நீ தான். நீ இல்லாமல் எங்களால் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க முடியாது. அதனால நீ தான் இந்த கடையை ஓப்பன் பண்ணணும். அண்ணே என்னென்ன சொல்கிறீங்க? பணம் கொடுத்தா மட்டும் போதுமா? அதுக்கு உழைப்பு வேண்டாமா? நீங்கள் போட்ட உழைப்பால் தானே நீங்கள் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கீங்க. அதனால இந்த கடையை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஓப்பன் பண்ணுறது தான் கரெக்டு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த கடையை திறக்கணும்.
சரி தமயந்தி, உங்கள் அண்ணன் உன் கையால் தான் திறக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. அதனால நீ ஏன் உன் கையால் திறந்துரு. ம் சரிங்க அண்ணன். நான் எவ்வளோ சொல்லியும் கேட்கவே இல்லை. அண்ணா ஆசையை ஏன் நிறைவேற்றாம இருக்கணும்? அண்ணா ஆசையை நிறைவேற்றலானே.
அவங்க ரெண்டு பேரும் சொன்னதால தமயந்தி கையாலேயே அந்த கடையை ஓப்பன் பண்ணாங்க. ஷாப் ஓப்பனிங் முடிஞ்சதுக்கப்புறம் தமயந்தி அவங்க கிட்ட இப்படி கேட்டா.
அண்ணே, நீங்கள் எங்களுக்கு எத்தனையோ வாட்டி நாங்கள் கேட்காமலே உதவி பண்ணியிருக்கீங்க. உங்கள் உதவியை நான் எப்படி தான் தீர்க்க போகிறேனோ தெரியல. அண்ணே, அண்ணி, நம்ம ரெண்டு குடும்பமும் இதே மாதிரி எப்பவுமே ஒத்துமையாக இருக்கணும். அண்ணி, எனக்கு ஒரு ஆசை. ஆசை ரொம்ப பெருசு தான், இருந்தாலும் அதை உங்ககிட்ட கேட்குறேன். எப்போ இருந்தாலும் அணுவை என் வீட்டு மருமகளாக ஆக்கிக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் உங்கள் தகுதிக்கு நாங்கள் சரி போக மாட்டோம். ஐயோ அண்ணி, நீங்கள் ஆசைப்படுறதுல தப்புன்னு இல்லையே. இது ஒன்றும் பெரிய ஆசைலாம் ஒன்றும் இல்லை. நீ யாருன்னு தெரியாதவங்க வீட்டுக்கு மருமகளை அனுப்புறதை விட உயிர் நண்பனான உங்கள் வீட்டுக்கு என் பொண்ணை மருமகளை அனுப்புறதுல எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லைண்ணே.
ஆமாடா சத்தியம், நம்ம ஃப்ரெண்டா மட்டும் இல்லாம இனிமே சம்மந்தியாயிடலாம் அப்படின்னு ரெண்டு குடும்பமும் சந்தோஷமா பேசி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அன்னிலிருந்தே ராகுலும் அனுவும் கூட ரொம்ப இஷ்டமா சந்தோஷமா பேசிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.